ஓம் நம சிவாய.
சிவபுரட்சி நேயர்களுக்கு வணக்கம். இப்போ ரமணாசிரமம் அருகாமையில் இருக்கிற தட்சிணாமூர்த்தி கோவில் அண்டை இருக்கிறோம். பக்கத்தில் எல்லைக்காளியப்பன் கோவில், அது எதிர்க்க தான் இப்போ We Can Do trust அறக்கட்டளையினுடைய நம்மால் முடியும் அறக்கட்டளையினுடைய 2ஆம் ஆண்டு துவக்க விழாவாக மக்களுக்கு நீர்மோர் வழங்கிட்டு இருக்கிறோம். மிக சிறப்பான முறையில் லயன்ஸ் கிளப் உறுப்பினர் சண்முகம் ஐயா வந்து இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கிறாரு. அவர் தொடங்கி வச்சதுக்கப்புறம் மக்கள் பார்த்தீங்கன்னா திரளான மக்கள் வந்து நீர்மோர் வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. மக்கள் அற்புதமான முறையில் நல்லா இருக்காமா? டேஸ்ட் பாவந்தியா டேஸ்ட் நல்லா சூப்பராக இருந்துச்சா? நல்லா இருக்குதா? வாங்க, நல்லா வாங்கி சாப்பிடுங்க. நீர்மோர் வந்து வழங்கிட்டு இருக்கிறோம். வெய்ய நேரம், சரியான பகல் நற்பகல் 1 மணியை தொட்டுடுச்சு. இந்த நேரத்தில் வந்து நீர்மோர் மக்களுக்கு அற்புதமான முறையில் சண்முகம் ஐயா வந்து வழங்கிட்டு இருக்கிறார். லயன்ஸ் கிளப் உறுப்பினர், முன்னாள் தலைவரும் கூட. அவர் மூலயமா நமக்கு வந்து அரிசிலாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. லயன்ஸ் கிளப் மூலயமா அரிசி கொடுத்துருக்குறாங்க. இன்னும் விஐபிலாம் வந்துட்டுருக்குறாங்க. அவங்களுக்காகவும் நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்குறோம். இதில் யார் யாரெல்லாம் பொருளுதவி, மோர் அதெல்லாம் கொடுத்தாங்களோ, தயிர் கொடுத்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் எல்லாம் வல்ல உண்ணாமலை உடனாகிய அண்ணாமலையார் அருள் சென்று சேர வேண்டும். எல்லாருக்குமா பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். எல்லாருடைய நலம் விரும்புகிறோம். தொன்று தொட்டு நாங்கள் 20 ஆண்டு காலமாக செய்கின்ற இந்த சேவையானது இன்று We Can Do trust நம்மால் முடியும் அறக்கட்டளை ஆரம்பித்து 2 வருஷம் ஆகுது. 2வது ஆண்டு துவக்கம். அந்த துவக்கத்து நாள் அன்னைக்கு நீர்மோர் வந்து எளிமையான முறையில் கொண்டாடிட்டு இருக்கிறோம். இதில் எந்த வித பந்தாவும் கிடையாது, ஆரவாரம் கிடையாது. அற்புதமான மக்கள் சேவையே மகேசன் சேவை என்ற அடிப்படையில் நாங்கள் வந்து நீர்மோர் வந்து கொடுத்துட்ருக்குறோம். அற்புதமான தயாரிப்பு. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே மசாலா பொருட்கள்லாம் போட்டு நீர்மோர் வந்து விநியோகம் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ அடுத்தது ஒரு விஐபி, எங்களுடைய சிறப்பான விஐபி அண்ணன் வெற்றி அண்ணன், rice mill owner, Siva complex owner, அடுத்த விஐபி வந்திருக்காங்க. சண்முக அண்ணனோட சேர்ந்து அவரும் இப்போ மக்களுக்கு விநியோகம் பண்ணுறார். இதெல்லாம் நல்ல மனசு, பணம் பொருள் இருக்கிறத விட நல்ல மனசு இருக்கிறவங்க தான் இதில் வந்து கலந்துக்க முடியும். அதுதான் நம்மால் முடியும் அறக்கட்டளை. அதில் பார்த்தீங்கன்னா அவர் இடம் கொடுத்துருக்கிறார். அவர் சமைக்கிறதுக்கு இந்த மோர் ப்ரிப்ரேஷன் பண்ணுறதுக்கெல்லாம் இடம் கொடுத்துருக்கிறார். கடல் அளவு இடம் இருந்தாலும், மலை அளவு இருந்தாலும், துளி அளவு எங்கள் மனசில் எங்களையும் வச்சிருக்கிறார். அவருடைய மனசில் நாங்களாம் நிறைஞ்சிருக்கிறோம். அவர் எங்கள் மனசில் நிறைஞ்சிருக்கிறார். சிலர் இருந்தும் பயன் இல்லாமல் சில பேர் இருக்கிறாங்க. அவங்கள இறைவன்கிட்ட தான் நம்ம வந்து ஒப்படைக்கணும். அதனால் நல்லபடியாக இந்த விழாவானது நடந்து கொண்டிருக்கிறது. இலவச நீர்மோர் ஐயா, butter milk, butter milk, butter milk ஐயா வாங்க வாங்க, இலவச நீர்மோர். Butter milk, butter milk, yes. வெளிநாட்டிலேருந்துலாம் வந்த பக்தர்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க. வந்து நீர்மோர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. காவல்துறை நண்பர்களும் வந்திருக்கிறாங்க.
நல்லா இருக்காம்மா? உப்பு காரம் கரெக்டாக இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நீங்கள் என்ன ஊர்? ஆரணி. ஆரணிலேருந்து வந்திருக்கீங்களா இன்றைக்கி? Very good. மழை செஞ்சிட்டீங்களா? கிரிவலம் நல்லா இருக்கா தம்பி? நல்லா இருக்கா? சூப்பராக இருக்குதா? உப்பு காரம்லாம் சரியா இருக்கா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா சாமி? பெரியவரா சூப்பராக இருக்கா? எப்படி உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா? சரி சரி சரி. செம்ம டேஸ்டா? நீ என்ன ஊருக்கு என்ன? போலூர். என்ன படிக்கிற? Fifth standard. நல்லா படிப்பியா? அப்பா அம்மாவுக்கு இதே மாதிரி தொண்டு செய்யணும் நீ வளர்ந்து, சரியா? ரைட், மகிழ்ச்சி. ஐயா நல்லா இருக்கா? நல்லா இருந்ததா? நல்லா சாப்பிட்டீங்களா? எல்லாரும் எல்லாம் சாப்பிட்டீங்களா? நல்லா இருந்ததா? வேண்ட நீங்களும் சாப்பிட்டீங்களா? கிளாஸ் கொடுத்துட்டு போங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அம்மா வாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நல்லா இருக்காம்மா தாயா? நல்லா இருக்கா? டேஸ்ட் நல்லா இருக்கா? Sir, sir where you come from sir? Bengaluru. Your name please? Ramaprasad. How do you feel butter milk?
Super. நான் மூணாவது
சரி சரி சரி. சார் வந்து வெளியிலேருந்து வந்து அவரும் டியூட்டியில் வந்திருக்காங்க. என்ன ஊருங்க ஐயா? சேத்பட்டுலேருந்து வந்திருக்காங்க. நாங்கள் அன்னோன் பட்டி 174 பண்ணுறோம். நிறையா நிறையா. இப்போ கூட இதில் போயிட்டு சேத்பட்டு என்ன ஒரு நம்ம உளுந்தூர்பேட்டையில் போயிட்டு அடக்கம் பண்ணிட்டு வந்தோம். நல்ல சிறப்பான வேலை, அருமையான போலீஸ் கோஆப்ரேட். நல்லது ஐயா.
ஆல்ரெடி உங்களை பார்த்துக்கிறேன் நான். ஆனால் எங்கே ஞாபகம்
டவுனில் தான் பார்த்துருப்பீங்க. நல்லது அம்மா, நல்லா இருக்காம்மா? ஐயா சொல்லுங்கள், எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? அந்த
நல்லா இருக்கும், எல்லாருக்கும் டேஸ்ட் அருமையாக இருக்கும்.
நீங்கள் சாப்பிட்டீங்களா? கொடுங்க கொடுங்க கொடுங்க. நல்லா இருக்கு. சரி, மூலிகை எல்லாமே மூலிகை தான். அவ்வளோ மூலிகை மோர். ஹெர்பல் ஹெர்பல் ஹெர்பல். சரி சரி. நீங்கள் அடுத்த முறை நீங்கள் வாங்க, ஸ்பான்சர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு சொல்லுங்க, எடுத்து சொல்லுங்க. நல்லா இருக்கிறத எங்கிட்ட சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன் என்னோட மொபைல்லையும்.
எடுத்துங்க எடுத்துங்க எடுத்துங்க. அவர் மொபைலே எடுத்துக்கிறாரம்பா. Happy happy. நமது தொண்டர்கள், நமது ட்ரஸ்டினுடைய தன்னார்வ தொண்டர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அயராமல் ஊற்றிட்டே இருக்கிறாங்க. நேரம் போகிறதே தெரில. கிட்டத்தட்ட 100 லிட்டரு தயிர், அதுக்கேற்ற மூலிகை கலவை, அதுக்கேற்ற தண்ணி, இதெல்லாம் கலந்து அற்புதமாக சாப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. நேரம் போகிறதே தெரியல. கிட்டத்தட்ட பல மணி நேரமாக கண்டினியூஸாக தொடர்ச்சியாக போயிட்டுருக்குது. திடமோர் இப்போ வந்து திடமோர், நீர்மோர் கிடையாது, திடமோர். ஐயா நல்லா இருக்கா சார்? நல்லா இருக்கா சார்? பேச என்ன ஊர் நீங்கள் ஐயா? ஐயா என்ன ஊர்?
நான் திருவண்ணாமலை.
திருவண்ணாமலையா தானா? Okay okay. நல்லா இருக்குல்ல?
அருமையாக ஆட்டோ ஓட்டுறான்.
ஆட்டோ ஓட்டுறீங்க, நல்லா இருக்கு. அம்மா என்னம்மா பாருங்க, சிறப்பாக சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
தொடர்ந்து சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்கம்மா, வாங்க. மோர் மோர் இப்படி வா, வர வா, வர வா. என்ன ஊர் சொல்லுங்க? உத்தரமேரூர். அங்கே தானே உத்தரகோசமங்கையா? ஆ, உத்தரமேரூர் கல்வெட்டா? உத்தரமேரூர் கல்வெட்டு. ஆமாம் ஆமாம், படிச்சிருக்கிறேன் எம்ஏவில். உத்தரமேரூர் கல்வெட்டு. நீங்கள் என்ன அங்கேயே வா? உத்தரமேரூர் சென்னை. சென்னை பக்கம் தானே உத்தரமேரூர்? ஆ, காஞ்சிபுரம் பக்கத்துலையா? ஆ,
அவங்க வந்து மகாபலிபுரம் ரோடு.
ரைட்டு. உத்தரமேரூர் எது பக்கத்தில் இருக்குது?
காஞ்சிபுரம்.
அதான் கேட்டேன், சென்னை காஞ்சிபுரம் எல்லாம் பக்கம் பக்கம் தானே. ரைட்டு. ஆமாம், சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்க, வாங்கி சாப்பிடுங்க. மோர் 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 வேண்டாம் சாப்பிடுங்க. Free more, herbal more, herbal more, herbal more, butter milk, butter milk. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. வந்துக்கிட்டே இருக்கிறாங்க ஜனங்க, சளைக்காமல் எங்கள் தொண்டர்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. 12 மணிக்கு மேலே ஆரம்பித்து இப்போ மணி 3-4 ஆக போகுது. தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்குது. மக்கள் வந்து திருப்தியாக சாப்பிட்றாங்க, அதுதான் முக்கியம். ஜனங்க வந்துக்கிட்டே இருக்குது. அந்த அளவுக்கு இங்கே ரமணாசிரமம் எதிர்க்க தட்சிணாமூர்த்தி கோவிலுக்கு ஆப்போசிட்டு இந்த இடத்துல வந்து கரெக்டான முறையில் விநியோகம் ஆகிட்டுருக்கு. சிறப்பான முறையில் சளைக்காமல் நம்ம மக்கள் வந்து தொண்டர்கள் சேவை செஞ்சுக்கிறாங்க, அதுதான் முக்கியம். காலையிலேருந்து நேற்று இரவு அங்க பிரதர்ஷனம் போயிட்டு உதவி செஞ்சாங்க ஒரு அம்மாவுக்கு. இன்றைக்கு அதே போல் இப்போ வந்து கெட்டி மோர். ஏன்னா தண்ணி ஊற்றினா தாங்கலை, எவ்வளோ ஊற்றினாலும் தாங்கலை, கெட்டியாகவே இருக்குது. அதனால் நாங்கள் தண்ணி ஊற்றாமல் கெட்டியாகவே கொடுக்க சொல்லியாச்சு. அந்த அளவுக்கு கெட்டி மோர் இப்போ வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. ஐயா நீங்கள் என்ன ஊர்? ஆ, ஆரணி.
ஆரணி. ஆரணி.
ஓ, ஆரணி.
சின்ன மாத்திரை
நல்லா இருக்கா சுவாமி?
நல்லா
நல்லா இருக்கு. Super super.